Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பீஃப் ஃப்ரைட் ரைஸ் தான். பீஃப் ரைஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதை கழுகி, ரொம்ப கழுக வேண்டாம், ஒரு ரெண்டு ரெண்டு கழுகு கழுகுனா போதும். கழுகிட்டு அதை அப்படியே வச்சிடலாம், கொஞ்சம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மற்ற பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
இது ரொம்பலாம் கழுக வேண்டாம், சும்மா கொஞ்சமாக கழுகுனா போதும். ரொம்ப கழுகுனா அதோட வாசனையெல்லாம் போயிடும், அந்த பாஸ்மதியோட வாசனையெல்லாம். ஆனால் ரொம்ப அலச வேண்டாம். இப்போ நம்ம இதை கழுகி எடுத்துக்கலாம். கழுகி எடுத்துகிட்ட பிறகு நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணியில் அதை போடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ இந்த கறியில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் கார்ன் பவுட்ரு, ரெண்டு டீஸ்பூன் மைதா பவுட்ரு, கொஞ்சமாக சால்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தாங்க க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக கிடைக்கும். இல்லைனா வந்து அப்படியே ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி மாவு நிறைய இருந்தால் தான் இது க்ரன்ச்சியாக இருக்கும். இது ஹோட்டல் ஸ்டை ஸ்டைலில் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வீட்டு ஸ்டைலில் காமிக்கல. ஹோட்டல் ஸ்டைலில் ஹோட்டல் டேஸ்ட் மாதிரி தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது கூட்டி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கலாம். தண்ணி கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த அரிசி கழுகி வச்சுருந்தாலும் அதை இதில் போட்டுடலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு வினிகர் ஊற்றிக்கலாம். இது வினிகர் எதுக்கு ஊற்றணும் பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி வந்து குழையாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த வினிகரை ஊற்றுறோம். அப்படியே வர வரையாக இருக்கிறதுக்காக தான். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். ரொம்ப வேக விட வேண்டாம், ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இது நல்லா முக்கால் பாகம் வெந்து வரட்டும். பாருங்க, எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு. இப்போ இந்த கறி அதில் போட்டுடலாம். இப்படி தான் இருக்கணும், மாவு நிறைய இருக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து க்ரன்ச்சு கிடைக்கும். இல்லைன்னா வந்து சாஃப்டாகி போயிடும். ரொம்ப சாஃப்ட் ஆகக்கூடாது இந்த கறிக்கு. எந்த கறியுமே நம்ம சிக்கன் எடுத்தாலும் ரெண்டும் சமமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், அரிசி முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ இதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் அப்படியே தண்ணி வடிட்டோம், இதில் இருக்கிற தண்ணியெல்லாம். பீஃப் பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பொரியணும். இந்த பாருங்கள், இது நல்லா நல்லா வெந்துடுச்சு, நல்லா பொறு பொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது சூடு ஆறின பிறகு நம்ம இதை வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
கோஸ் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொடை மிளகா பெருசாக. அப்புறம் இது பாருங்கள், பீஃப் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பாருங்க, பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணுது. ஒரு மூணு பெரிய பச்சை மிளகா கட் பண்ணுது பொடிசாக. அப்புறம் வந்து பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணுது. இவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட். இந்த பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றது தான் மூணு பச்சை மிளகா எடுத்துக்கிறீங்க. நீங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றரை பச்சை மிளகா எடுத்தால், ஒரு ரெண்டு பச்சை மிளகா எடுத்தால் போதுங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி சேர்த்து பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டா பாருங்கள். இப்போ இது நல்லா சட்டி நல்லா சூடாகணுங்க. சட்டி வந்து எப்போவுமே சிம் பண்ணாதீங்க. இதுக்கு மட்டும், இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு மட்டும் சட்டி நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ரைஸ் பாருங்கள், இந்த மாதிரி வந்து சூடு ஆற வச்சிடணும். இல்லைன்னா வந்துட்டு அது அப்படியே இதுவாகிடும். அதனால சூடு ஆறிட்டு இந்த மாதிரி பருத்தி ஆற வச்சிடணும். இப்போ இந்த ஃப்ரை பண்ண எண்ணெயும் ஊற்றிக்கலாங்க. இந்த ஃப்ரை பண்ண எண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்குங்க. அதனால் ஃப்ரை பண்ண எண்ணெய் ஃப்ரை பண்ண எண்ணெயை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சூடாகிட்டுது. இப்போ இந்த பூண்டு முதல்ல போடலாம். அப்புறம் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இதை பொடி பட்டுங்க, இதையும் போட்டுக்கலாம். முட்டையை உடச்சி போட்டுக்கலாம். முட்டை வந்து நான் ரெண்டு முட்டை போடுறேங்க. அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நான் கால் கிலோ எடுத்துருக்கிறேன்ல, அதனால் ரெண்டு ரெண்டு முட்டை போடுறேன். உங்களுக்கு முட்டை வாசனை பிடிக்காதவங்க ஒரு முட்டை போடுங்க, இல்லைன்னா முட்டை போடலான்னு கூட பண்ணலாம். இப்போ இந்த கோஸும் குடமிளகாவும் போட்டுக்கலாம். இந்த கோஸு வந்து பிடிக்காதவங்க போடாதீங்க, கோஸு பிடிக்காதவங்க போடாதீங்க. கோஸு வந்து போட்டாதாங்க இந்த ஃப்ரைட் ரைஸுக்கே ஒரு மணம் கொடுக்கும். அந்த ஃப்ரைட் ரைஸுன்னு சொன்னால் அந்த கோஸு இருக்கணும். இப்போ இந்த கோஸு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணுங்க, அதான் பெட், அதுதான் நல்லாயிருக்கும். இது ஃப்ரை ஆகுறதை பொறுத்து தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கூடும். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, குருமிளகு பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு. இது ஒரு டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் சால்ட்டுங்க. இது நல்லா புகையணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். நம்ம பெரிய அடுப்பு இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா நல்லா வரும். அரை டீஸ்பூன் வினிகரு, ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ். இந்த கறியை போட்டுக்கலாம். உப்பெல்லாம் இந்த டைமில் தாங்க கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் உப்பு கரெக்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு உப்பு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்களா கம்மியாக சாப்பிட்றீங்க அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. இப்போ இந்த இதில் அரிசியை போட்டுக்கலாம் நம்ம. எனக்கு இது வெளிச்சத்தினால சரியாக தெரியல, சூப்பராக கலராக இருக்குது. இந்த வெளிச்சத்தினால என்னன்னு தெரியல. இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க இந்த ஃப்ரைட் ரைஸு. நல்லா அதில் புகை வரணுங்க, அந்த மாதிரி ஃப்ரை ஆகணும் இதில். இதுக்கு மெயின் பொருள் அஜினோமோட்டோ. இது இல்லைன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் கிடையாது. இது ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லியை தூவிக்கலாம். கொத்தமல்லி ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டுக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியனும் கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நல்லா புகையணும். அப்போ தாங்க ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம சேவ் பண்ணி சாப்பிடலாம். பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த ஃப்ரைட் ரைஸு இந்த இதை வச்சு சாப்பிட்டா அந்த பாருங்கள், கறி பாருங்கள் அப்படியே க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வச்சு இதை சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாஸ் வச்சுட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து லைக் போட்டு கமெண்ட் போட்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye bye. Thank you for வாட்சிங்.